வாங்க. சிறப்பு பரவாயில்ல, செஞ்சாலும் மறுபடியும் செய்யுங்க. ஏன்னா எல்லா டீச்சர்ஸ் முன்னாடி பாருங்க. வாங்க முன்னாள் மாணவர்கள் வாங்கப்பா, சிறப்பு செய்கிறவங்க எல்லாரும் வாங்க. செந்தில் வாங்க சார், வாங்க. வாங்கம்மா, வாங்கப்பா, எல்லாருமே வாங்கப்பா, வாங்க. பொதுமக்கள் வாங்க, பிள்ளைங்கள் வாங்கய்யா, வா அழகு வா.
கைத்தட்டுங்க, எல்லாம் கைத்தட்டுங்க.
சார் பாப்பா வாழ்க வளமுடன்.
நீங்கள் போங்க.
நம்ம சகோதரியுடைய கணவர் கொஞ்சம் தாமதமாயிருச்சு, அவங்களுக்கு வேற ஒரு பள்ளியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. விடுப்பு கிடைக்க லேட் ஆகுதுனால இப்போ வந்துக்கிட்டு இருக்காரு, நெருங்கி வந்துட்டாரு. அது வேற கொஞ்சம் நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கோம். தம்பி பாலசுப்ரமணியம் அவங்க தம்பி, அவங்க வந்து முன்னாள் மாணவர், உருக்கமாக பசுமையான நினைவுகளோட மரியாதையான அந்த நல்ல சொற்களை போட்டு டீச்சரை வாழ்த்தினாப்புல. அதே போல் முன்னாள் மாணவர்கள் சார்பில் நீங்கள் சுருக்கமாக பேசினாலும் பரவாயில்ல, ஒரு 2 மாணவர்கள் 2 மாணவிகள் வந்து பேசுங்க. அதன் பிறகு சார் வந்துடுவார். பள்ளி டீச்சர்ஸ் சார்பில் நாங்கள் பேசிடுறோம். நிறைவாக கடைசியில் டீச்சர் ஏற்புரை ஆற்றுவாங்க, அவங்க பேசுவாங்க கண்டிப்பாக. இல்லை தம்பி சொன்னாங்க டீச்சரை பேச சொல்லுங்கள் சார் அப்படின்னாங்க. டீச்சருடைய பேச்சு தான் முக்கியமானது, அதுதான் ஏற்புரைன்னு சொல்கிறது. நம்ம எல்லாரும் அவங்கள வாழ்த்தி பேசிய பிறகு கடைசியாக அவங்க ஏற்றுக்கொள்வாங்க, அதுக்கு பேர் தான் ஏற்புரை. அந்த ஏற்புரை நிகழ்வு தான் கடைசியாக இருக்கணும். அதுக்கப்புறம் வேற யாரையும் பேச சொல்ல மாட்டோம். அதுக்கு தான் மரியாதை, ஹானர், தனியான வார்த்தை. அதன் பிறகு நம்ம நன்றி உரை சொல்லி நிகழ்வை இது பண்ணிக்குவோம். இப்போ யார் பண்ணி வர்றியா? யார் படித்தவங்க? டீச்சர்கிட்ட படித்தவங்க வேற யார்? வாடி வாடா தம்பி வா. இப்போ என்ன படிக்கிற? வா வா, 2 வார்த்தை சொல்லிட்டு போ வா. வைரவன் தம்பி வா வா தம்பி வைரவன் நம்ம கணித ஆசிரியரிடம் பயின்ற மாணவன். நாங்களும் அந்த பையன் இங்கே 6வது படிக்கையில் வந்தோம்னு நினைக்கிறேன். நான் நீ இப்போ 6வது படிக்கையில் வந்தோம்னு நினைக்கிறேன். ரொம்ப சேட்டை பண்ணுவாப்புல வைரவன். வந்து நாங்கள் அந்த நினச்சி பார்க்குறோம், ரொம்ப ரொம்ப சேட்டை, ரொம்ப ரொம்ப சுட்டி. அவங்க பாட்டி ஒருத்தவங்க இருப்பாங்க, இன்னைக்கு வந்திருக்காங்களா? இருக்காங்களா இங்கே? அவங்க அம்மா, அவங்க பாட்டி, எப்பாச்சும் ஒரு முறை அவங்க அப்பாலாம் வருவார். திருப்பூர்ல எங்கேயோ வேலையில் இருக்காரு. அதை வரும் வந்து வந்து எங்கள்கிட்ட நிறைய சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் நெறிப்படுத்தி கணக்கு டீச்சர், நாங்கள் முன்னாடி அறிவியல் சாரு சேகர் சார்னு ஒருத்தர் இருந்தார், நினைவு இருக்குங்களா? மணச்சநல்லூர்ல இருந்து சேகர் சார், அதன் பிறகு லால்குடியில இருந்து சுவாமிநாதன் சார், செலின் மேரின்னு ஒருத்தங்க தலைமை ஆசிரியராக இருந்தாங்க. இதெல்லாம் நான் சொல்கிற காலகட்டம் வந்து 2013, 14 அந்த காலகட்டங்கள். ஆனால் இன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஒரு டிகிரி யூஜி முடிச்சுட்டு இளங்கலை பட்டம் படித்ததும் இல்லாமல் முதுகலை பட்டமும் படித்துட்டு ஒரு நல்ல நிறுவனத்தில் பணியாற்றி ஊதியம் பெற்று குடும்பத்துக்கு பொறுப்புள்ள பிள்ளையா, அவங்க தங்கச்சி நிறைய மதிப்பெண் எடுத்திருக்காப்புல. நம்ம பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் தான். மீனா என்ற மாணவி 10ஆம் வகுப்புலேயே அபவ் 450, 450, 500க்கு 450 எடுத்திருக்காங்க. கடந்த ஆண்டு 11ஆம் வகுப்பு 600க்கு 550 எடுத்திருக்காங்க. இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க, பொது தேர்வு. நிச்சயம் நல்ல மதிப்பெண் எடுப்பாப்புல. எனவே அந்த குடும்பம் ரொம்ப சிரமப்பட்ட குடும்பம், உங்களுக்கு தெரியாது இல்ல. அந்த குடும்பத்துல இன்றைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்து கொண்டு வர்றது, பொருளாதாரம் மற்றது வளர்றதுக்கு காரணம் அந்த பிள்ளைகளை அவங்க சிறப்பாக படிக்க வச்சாங்க. அவங்க அம்மாவும் சரி, அவங்க பாட்டியாரும் சரி, அவங்க மாமாவும் சரி, அப்பாவும் சரி, அந்த பிள்ளைங்களும் அந்த கல்வியை பயன்படுத்தி கொண்டாங்க. இது மாதிரி ஒவ்வொரு பிள்ளைக்குமே நம்ம சொல்லலாம். பாலசுப்ரமணியன் முன்னாடி பேசினாப்புல, ஏற்கனவே 12th முடிச்சுட்டு நம்ம இங்கே ஆனால் இங்கே சமத்து பிள்ளை அவன் 8ஆம் வகுப்பு வர ஒரு கம்ப்ளைண்ட் கூட அவனை பற்றி வராது. குனிஞ்சதெல்லாம் நிமிர மாட்டான், இருக்கிற இடமே தெரியாது. ஆனால் கல்லூரி பாலக்குறிச்சி முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகும்போது கல்லூரியில் ஓய்வு நேரம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஒரு கடையில் போய் வேலை பார்த்துக்கிட்டு படித்தான். எனக்கு தெரியல, புகழ்பெற்ற ஹோட்டல் நிறுவனம், அந்த நிறுவனம் சரஸ்வதி கபே, ஏறத்தாழ பவள விழா 75 ஆண்டுகளை நோக்கி போய்கிட்டு இருக்கு. பேருந்து நிலையத்திற்கு ஜங்ஷன் புகைவண்டி சந்திப்புக்கும் இடையில இருக்கிற ஹோட்டல். ஒரு நாள் தற்செயலா நான் என்னுடைய குடும்பத்தோட அங்க காபி சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம். அப்ப சார் வணக்கம் சார் அப்படின்னா பார்த்தா யூனிஃபார்மோட தலையில அந்த சீருடையோட இருந்தான். நம்ம ஸ்டூடெண்ட் என்னப்பான்னா, நான் இங்கே தான் சார் இருக்கேன் அப்படின்னு. எப்ப நீ படிக்கலையா தம்பின்னு? இல்லை சார், ஓய்வு நேரத்தில் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அங்கே காலேஜ் போக ஓய்வு நேரத்தில் இந்த வேலையை பார்க்குறோம். இதுக்கு எனக்கு அன்னைக்கே சொன்னான், ஒரு 7000 8000 எனக்கு ஊதியம் கிடைக்குது சார், இது என்னுடைய கல்லூரி படிப்புக்கு உதவியாக இருக்குது, எங்கள் அம்மா அப்பாவுக்கும் வீட்டுக்கும் கொடுக்க உதவியாக இருக்குது. உள்ளபடியே எங்கள் பிள்ளைங்கள்ட்டையும் எங்கள் நண்பர்கள்ட்டையும் எங்கள் மாணவன் அவனை பெருமையோடு சொல்லி அறிமுகமாகணும். அதன் பிறகு டிகிரியை முடித்தான். நிரந்தர பணி கிடைக்கிற வரைக்கும் இப்பவே இங்கே நம்ம சாலை விரிவாக்கம் நடக்குதுல்ல, ஹைவேஸ், நேஷனல் ஹைவே பாலம் கட்டுறாங்கல்ல, தற்சமயம் அதில் தானப்பா, அதில் அவன் ஒரு மேற்பார்வையாளராக சூப்பர்வைசராக பணியாற்றிக்கிட்டு இருக்கான். ஒரு டீசெண்டான சேலரி கொடுக்குறாங்க. எதுக்கு சொல்ல வர்றோம்னா, இந்த பணி தான் பார்க்கணும்னு இல்லை, கற்ற கல்விக்கு உற்ற பணி கிடைக்க தாமதம் ஆயிருச்சுன்னா காலத்தை நேரத்தை வீணாக்காம, பொய் சொல்லாமல், திருடாமல், பித்தலாட்டம் பண்ணாமல், மாற்று சிந்தனை தீய சிந்தனை வராமல் எந்த பணியும் பார்க்கலாம், எந்த வேலையும் பண்ணலாம். அதான் பாலசுப்ரமணியிட்ட சொன்னேன், தம்பி நான் சாருன்னா டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வேலை கிடைக்காததுக்கு முன்னாடி செக்யூரிட்டி வாட்ச்மேன் வேலை பார்த்தேன் தம்பி. அதன் பிறகு உன்னை போல ஒரு ஹோட்டல், மதுரையில் இருக்கிற மீனாட்சி மிஷன் மருத்துவமனை, மீனாட்சி பவன், அந்த ஹோட்டலில் தான் சார் வேலை பார்த்தோம். அது ஏன்னா ஹோட்டலில் வேலை பார்க்குறதுல ஒரு ப்ளஸ் பாயிண்ட், சாப்பாடு கொடுத்துருவாங்க, யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸு கொடுத்துருவாங்க, படுக்க இடம் கொடுத்துருவாங்க. இப்போ மூணுமே மிச்சம்.